வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு 3/8/2023 ஒரு சிஎம்ஏவில் பிறப்பித்திருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த உத்தரவை நீதியரசர் சுந்தர் மோகன் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாரு. போன வாரம் நாங்கள் ப்ராமிசரி நோட்டின் அடிப்படையில் கடன் தொகையை வசூலிப்பதற்காக ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சோம். அந்த வழக்கில் கோயம்புத்தூரில் உள்ள ப்ராப்பர்ட்டியை அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி order38rule5 petition வச்சோம். நீதிமன்றம் அந்த வழக்கை நம்பர் பண்ணாமல் ரிட்டர்ன் போட்டாங்க. என்ன விளக்கம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் வழக்கை தாக்கல் செய்திருப்பது மதுரையில், நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ண கேட்டிருக்கிற ப்ராப்பர்ட்டி இருப்பது கோயம்புத்தூரில், இந்த நீதிமன்றத்தின் ஜூரிசிக்ஷனில் இல்லாத கோயம்புத்தூரில் உள்ள ப்ராப்பர்ட்டியை நீங்கள் எப்படி அட்டாச்மெண்ட் பண்ண கேட்க முடியும் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டாங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பும் அதை பற்றி தான். மணி சூட்டில் ப்ராப்பர்ட்டியை பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட ப்ராப்பர்ட்டியை தீர்ப்புக்கு முன்பாக பற்றுகை செய்ய கோரி நாம் தாக்கல் செய்யும் மனுவில் வெளி மாவட்டங்களில் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ண கேட்க முடியுமா அப்படிங்கிற சங்கதியை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கும் ஈஸியாக புரியும். நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம் இருக்கும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் சக்திவேல், பிரதிவாதி பேர் ராஜசேகர். இந்த சக்திவேல் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போடுறாரு. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரதிவாதி என்கிட்ட ப்ராமிசரி நோட்டு எழுதி கொடுத்து, அதாவது ப்ரொனோட்டு எழுதி கொடுத்து 24,73,000 ரூபா கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடனை திருப்பி செலுத்தலை, வட்டியும் செலுத்தலை. அதனால் அந்த கடன் தொகையை எனக்கு திருப்பி தர உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறார். இந்த வழக்கை தாக்கல் செய்யும் பொழுதே order38rule5க்கு கீழே ஒரு பெட்டிஷனை வைக்கிறாரு. அந்த பெட்டிஷனில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கிட்ட இருந்து ப்ரொனோட்டு எழுதி கொடுத்து பிரதிவாதி கடன் வாங்கியிருக்கிறாரு, அவர் பெற்ற கடனுக்குரிய வட்டியும் செலுத்தலை, அசலும் செலுத்தலை, நான் நேரில் பலமுறை கேட்டும் அவர் செலுத்தலை. இந்த வழக்கில் கண்ட சொத்து இந்த பிரதிவாதிக்கு சொந்தமான சொத்து. அவர் என்னிடமிருந்து பெற்ற கடன் தொகையை திருப்பி எனக்கு கொடுக்காமல் ஏமாற்ற வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் செயல்பட்டுட்டு வர்றாரு. அவருக்கு பாத்தியப்பட்ட இந்த சொத்தையும் அவர் விற்பனை செய்ய முயற்சி பண்ணுறாரு.
அவ்வாறு பிரதிவாதி வந்து விற்றுவிட்டால் என்னால் கடன் தொகையை திரும்ப வசூலிக்க முடியாது. அதனால் எனக்கு கொடுக்க வேண்டிய கடன் தொகைக்காக இந்த பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட இந்த சொத்தை வந்து நீங்கள் பற்றுகை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டு மனுவில் சொல்கிறாரு. அந்த மனுவிற்கு பிரதிவாதி வந்து ஒரு எதிருரை கவுண்டர் தாக்கல் செய்கிறார். அந்த கவுண்டரில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாதியின் மனுவில் கண்டுள்ள விஷயங்கள் உண்மை இல்லை. நானும் இந்த வாதியும் சிட் ஃபண்டு பரிவர்த்தனையில் ஈடுபட்டிருந்தோம். அந்த சமயத்தில் நான் பிணையமாக கொடுத்த ப்ரொனோட்டை பயன்படுத்தி மோசடியாக இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. நான் சிட் ஃபண்டில் பெற்ற கடனை முழுமையாக அவருக்கு திருப்பி செலுத்திட்டேன். அதே போல் இந்த மனுதார் அட்டாச்மெண்ட் செய்ய கோரும் சொத்தானது எனக்கு மட்டுமே பாத்தியமான சொத்து கிடையாது. அந்த சொத்தானது ஈகண்டன்ட் ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் அப்படிங்கிற கூட்டாண்மை நிறுவனத்திற்கு சொந்தமானது. அதில் எனக்கு 12ல் ஒரு பங்கு தான் இருக்குது. அதனால் இந்த ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ண முடியாது. அதே நேரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இந்த நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்குள் இல்லை, அது வேறு மாவட்டத்தில் இருக்குது. அதே சமயம் இந்த வாதி கோரும் பிணையத்தை, செக்யூரிட்டியை நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாதியினுடைய மனுவை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. கூடுதலாக நான் இந்த வழக்கு சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ, அதாவது 12ல் ஒரு பங்கை பொறுத்து விற்பனையோ வில்லங்கமோ செய்ய மாட்டேன்னு சொல்லி ஒரு அண்டர்டேக் அபிடவிட்டும் கொடுத்துட்றாரு. என்டையர் மனுவையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பெட்டிஷனை அலோவ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் அலோவ் பண்ணுறாங்க? இந்த பிரதிவாதி சொத்தை விற்க மாட்டேன், வில்லங்கத்திற்கு உட்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் அண்டர்டேக் அபிடவிட் கொடுத்தாரு. மேலும் வாதி கோருகிற அந்த கிளைம் தொகைக்கு உரிய பிணையத்தை கொடுப்பதாகவும் கூறினார். ஆனால் ஒப்புக்கொண்டபடி அவர் பிணையம் கொடுக்கல. போதிய கால அவகாசம் வழங்கியும் அவர் பிணையம் கொடுக்கல. அப்படிங்கிற காரணத்தின் அடிப்படையில் பெட்டிஷனை அலோவ் பண்ணிடுறாங்க. அப்போ பிரதிவாதி முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாரு? சொத்து முழுமையாக எனக்கு மட்டும் பாத்தியப்பட்ட சொத்து இல்லை, இந்த சொத்து ஒரு கூட்டாண்மை நிறுவனத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. அந்த சொத்துல எனக்கு 12ல் ஒரு பாகம்தான் இருக்குது. அதே சமயம் நான் அந்த வாதி கோருகிற கிளைமுக்கு நான் சூரிட்டி கொடுக்க தயாராக இருக்கிறேன். அதுபோக சொத்தை நான் விற்பனையை விளங்கமோ செய்ய மாட்டேன்னு அபிடவுட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் சொல்லி அபிடவுட்டு கொடுத்துட்றார். ஆனால் அவர் ஒப்புக்கொண்டபடி செக்யூரிட்டி கொடுக்கல, பிணையம் கொடுக்கல. அதனால் கீழமை நீதிமன்றம் வந்து பெட்டிஷனை அலோவ் பண்ணிடுறாங்க.
இதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு தாக்கல் பண்ணுறார். அப்போது அந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறார்னா, பற்றுகை செய்யப்பட்டுள்ள சொத்து, அதாவது அட்டாச்மெண்ட் செய்யப்பட்டுள்ள சொத்து கீழமை நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டதல்ல. அதனால் CPC order 38 rule 5 கீழே அந்த சொத்தை நீதிமன்றம் பற்றுகை செய்ய முடியாது. அடுத்ததாக order 38 rule 5 நீதிமன்றம் மெக்கானிக்கலாக உத்தரவு போட முடியாது. நீதிமன்றம் தனது அதிகாரத்தை இயந்திரத்தனமாக பயன்படுத்த முடியாது. இந்த வழக்கு சொத்து இந்த கீழமை நீதிமன்ற ஜூரிஸ்டிக்ஷன்லேயே இல்லை. அதுபோக இந்த வழக்கு சொத்து இந்த பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட பிரத்யேக சொத்து இல்லை, அப்சல்யூட் ஓனர் இந்த பிரதிவாதி கிடையாது. ஆனால் இதையெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் மெக்கானிக்கலாக கீழமை நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. order 38 rule 5 உத்தரவு பிறப்பிப்பதற்கு முன்பாக நீதிமன்றம் வாதியின் வழக்கிற்கு முகாந்திரம் இருக்கா, வாதி கோருகிற அந்த சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ண வேண்டியது அவசியமா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக பரிசீலனை பண்ணணும். கண்ணை மூடிக்கொண்டு order 38 rule 5 petition போட்டுறக்கூடாது. இங்கே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கிற சொத்து இந்த பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட சொத்தே கிடையாது, அவருக்கு அதில் ஒரு ஷேர் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் என்டையர் ப்ராப்பர்ட்டியும் அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க, அது தப்பு. இந்த அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்க சொத்து கூட்டாண்மை நிறுவனத்திற்கு சொந்தமான சொத்து, அதனாலையும் அட்டாச் பண்ணுவது முடியாது அப்படின்னு சொல்லி 3 முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறார். இந்த பிளைன்டிஃப் சைடில் என்ன ஆர்கியூமெண்ட் வைக்கிறாங்கன்னா, இந்த பிரதிவாதி வாதியின் கடன் தொகைக்கு உரிய பிணையத்தை அளிப்பதாக கீழமை நீதிமன்றத்தில் உறுதி கூறினார். அண்டர்டேக் அபிடவிட்டும் கொடுத்தாரு. கீழமை நீதிமன்றம் ஏப்ரல் 2022 வரை அவங்களுக்கு கால அவகாசம் வழங்கினாங்க. கிட்டத்தட்ட பிணையம் கொடுப்பதற்காக ஒரு வருட காலம் இந்த பிரதிவாதிக்கு கால அவகாசம் கொடுத்தாங்க. அப்படி இருந்தும் இந்த பிரதிவாதி உரிய பிணையத்தை வழங்கலை. அதனாலேயே சொத்து அட்டாச் செய்யப்பட்டது. அதனால் கீழமை நீதிமன்ற உத்தரவில் எந்த பிழையும் இல்லை. அதே போல் வேறு மாவட்டங்களில் உள்ள சொத்தையும் அட்டாச் பண்ணுவதற்கு சட்டத்தில் எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் இந்த இடத்துல ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை சுட்டி காட்டுறார். இந்த வழக்கில் நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, அதற்கு முன்பாக இந்த வழக்கில் தீர்மானிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன? அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்க சொத்து வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது.
நீதிமன்றம் வேறு நீதிமன்றத்தில் வேறு மாவட்டத்தில் உள்ள சொத்தை அட்டாச் பண்ண முடியுமா? அதுதான் இங்கே முக்கியமான கேள்வி. ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, கீழமை நீதிமன்றம் அட்டாச் செய்துள்ள சொத்தில், பற்றுகை செய்துள்ள சொத்தில் தனக்கு 12ல் ஒரு பங்கு இருப்பதாகவும் அந்த பங்கை விற்பனையோ வில்லங்கமோ செய்ய மாட்டேன் என்று கூறி கீழமை நீதிமன்றத்தில் இந்த பிரதிவாதி உறுதியளித்திருக்கார். அதனால் அந்த சொத்தின் உரிமைக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இந்த பிரதிவாதிக்கு இந்த சொத்தில் உரிமை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இல்லை. நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்குள் இல்லாத சொத்துகளையும் பற்றுகை செய்யலாம். இது குறித்து ஏற்கனவே அலகாபாத் உயர்நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்கிற ஒரு தீர்ப்பை சுட்டிக்காட்டி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்குள் இல்லாத வேறு மாவட்டத்தில் உள்ள சொத்தையும் பற்றுகை செய்யலாம். அதனால் கீழமை நீதிமன்றம் அட்டாச்மெண்ட் செய்திருப்பது சரி. இந்த பிரதிவாதி வாதி கோரும் இந்த கிளைம் தொகைக்கு உரிய பிணையத்தை கொடுப்பதாக கீழமை நீதிமன்றத்தில் உறுதியளிச்சிருக்கிறாரு. நீதிமன்றம் அந்த பிணையத்தை இந்த பிரதிவாதி செலுத்துவதற்கு ஏதுவாக ஒரு வருஷம் கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. இருப்பினும் அந்த பிரதிவாதி உரிய பிணையத்தை கொடுக்கலை. அதே போல் பிரதிவாதி சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்ய மாட்டேன் என்று கூறி ஒரு அண்டர்டேக் அபிடவிட்டு கொடுத்துருக்கிறாரு. அப்படின்னா அண்டர்டேக் அபிடவிட்டு கொடுத்த பிறகும் நீதிமன்றம் அட்டாச்மெண்ட் செய்திருப்பது தப்பு அப்படின்னு வாதாடுறாரு. order 38 rule 5 மனு விசாரணையில் நான் சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுகிற உறுதிமொழிக்கும் பிணையம் வழங்குவதற்கும் வேறுபாடு இருக்குது. ரெண்டையும் சமமானதாக கருத முடியாது. நீ உறுதிமொழி கொடுத்துட்டதுனாலேயே அந்த சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. அது வேற, இது வேற. அதுபோக order 38 rule 5ல் ரெஸ்பாண்டண்டாக இருப்பவர் சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி அபிடவிட்டை கொடுப்பதற்கு ஒரு வடிவம் இருக்குது. சிபிசியில் ஃபார்ம் 6 அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபார்ம் 6ல் உள்ளபடி உறுதிமொழியை கொடுக்கணும். ஆனால் இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி வந்து இந்த ஃபார்ம் 6ல் குறிப்பிட்டிருக்கிறபடி அண்டர்டேக்கிங் அபிடவிட் வந்து கொடுக்கலை. இந்த பிரதிவாதியினுடைய உறுதிமொழியானது ஃபார்ம் 6 படி இல்லை. இந்த பிரதிவாதி கீழமை நீதிமன்றத்தில் நான் உரிய பிணையத்தை கொடுப்ப தயாராக இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் கீழமை நீதிமன்றம் காலவாசமும் வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் அந்த காலவாசத்துக்குள்ளே அந்த பிரதிவாதி பிணையம் செலுத்தாதனால நீதிமன்றம் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதனால் நீதிமன்றம் அட்டாச் பண்ணியிருக்கிற உத்தரவு சரிதான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிட்டாங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? முதல்ல ஒரு மணி சூட்டாக இருக்குது, என்ன ஒரு பணம் சம்மந்தப்பட்ட வழக்கு. அந்த வழக்கில் கடன் தொகையை நம்ம வசூலிக்க தாக்கல் செய்யும் பொழுது அந்த சம்மந்தப்பட்ட பிரதிவாதியின் சொத்தை தீர்ப்புக்கு முன்பாக பற்றுகை செய்வதற்காக நம்ம order38 rule 5ல பெட்டிஷன் போடலாம். அப்படி நீங்கள் பெட்டிஷன் போடும்போது அந்த பிரதிவாதிக்கு பாத்தியப்பட்ட எந்த மாவட்டத்தில் உள்ள சொத்தாக இருந்தாலும் நீங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணலாம். அந்த சமூகம் நீதிமன்றத்துக்குள்ளத உள்ள ஜூரிஸ்டிக்ஷனில் தான் அந்த சொத்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ Srivaikundamத்தில் நான் ஒரு மணி சூட்டு போடுறேன் அப்படின்னா அந்த மணி சூட்டில் கண்ட பிரதிவாதிக்கு சென்னையில் ஒரு சொத்து இருக்குன்னா நான் சென்னையில் உள்ள சொத்தை அட்டாச் பண்ண சொல்லி இந்த Srivaikundamத்தில் தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கில் நான் மனு போடலாம். அதைத்தான் மெயினாக இந்த விஷயத்துலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். அப்போது மணி சூட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சாலும் அதில் சம்மந்தப்பட்ட பிரதிவாதிக்கு அந்த மாவட்டம் அல்லாது வேறு எந்த மாவட்டத்திலேயாவது ஒரு சொத்து இருக்குன்னா அந்த சொத்தை நீங்கள் இந்த மணி சூட்டில் அட்டாச் பண்ணிக்கிடலாம். இதுக்கு எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பை கொடுத்து தான் நான் அந்த வழக்கை நம்பர் பண்ணியிருக்கிறேன். அடுத்ததாக order38rule5ல உங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை பொறுத்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவை போட்டு அந்த மனுவில் உங்களுக்கு நோட்டீஸ் வருது. நீங்கள் கோர்ட்டில் அப்பியர் ஆகிடுறீங்க. அப்பியர் ஆகி என்ன சொல்கிறீங்க? இந்த சொத்தை நான் விற்பனையோ வில்லங்கமோ செய்ய மாட்டேன்னு சொல்லி நான் அண்டர்டேக் கொடுக்குறேன் அப்படின்னீங்கன்னா அந்த அண்டர்டேக்கை நீங்கள் உரிமையல் நடைமுறை சட்டத்தில் ஃபார்ம் 6ல் குறிப்பிட்டிருக்கபடி நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் ஏனாதானோன்னு நம்ம சாதாரண ஒரு அபிடவிட் அடித்து கொடுத்த மாதிரி கொடுத்துடக்கூடாது. அதுக்குன்னு ஃபார்ம் 6 இருக்குது சிபிசியில். அந்த சிபிசி புக்கில் நீங்கள் பின் இணைப்பை படித்து எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் மாடல்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபார்ம் 6 இருக்குது. அந்த ஃபார்ம் 6ல் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே போல் நீங்கள் அண்டர்டேக்கு அபிடவிட்டாக கொடுக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு நம்ம நீதிமன்றத்தில் சாதாரணமாக போடுகிற அபிடவிட் மாதிரி நீங்கள் கொடுத்துடக்கூடாது. அப்படி போட்டால் அந்த அபிடவிட் வந்து செல்லாது. அதே நேரத்தில் நீங்கள் அபிடவிட்டு கொடுத்துட்டீங்க அப்படிங்கிறதுக்காகவே அந்த சொத்தை அட்டாச்மெண்ட் பண்ணாமல் இருக்க முடியாது. நீங்கள் அபிடவிட் கொடுப்பது என்பது வேறு, ஒரு வாதி கேட்டிருக்கிற கிளைண்ட் தொகைக்கு நீங்கள் பிணையம் கொடுப்பது என்பது வேறு. ரெண்டையும் சமமானதாக கருத முடியாது அப்படின்னு இந்த வழக்கு தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் விற்பனையோ வில்லங்கமோ செய்ய மாட்டேன்னு ஒரு அண்டர்டேக்கிங் நீங்கள் கொடுத்தாலே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் நீதிமன்றத்தில் ஃபார்ம் 6 கண்டபடி நீங்கள் அண்டர்டேக் கொடுத்துட்றீங்க, ஒரு உறுதிமொழியை கொடுத்துறீங்க. அப்போ அந்த உறுதிமொழியை மீறி நீங்கள் வந்து ஒரு சொத்தை விற்பனை செய்தால், அந்த அட்டாச்மெண்ட்டு சொத்தை விற்பனை செய்தால் அது சட்டப்படி செல்லாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக படித்து பாருங்கள். மணி சூட்டு சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு order38 rule 5ல போட்டிருக்கிற அந்த அட்டாச்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட மனுக்களை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு, வழக்காடிகளுக்கெல்லாம் இந்த தீர்ப்பு வந்து கண்டிப்பாக உதவும். படித்து பாருங்கள், அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.